அடி வண்ணே உடவுடுத்தி வகை வகையா நகையும் போட்டு அடி பொன்னான பொன்னணியும் புறப்படனி நினைக்கும் போது அடி பொன்னான பொன்னணியும் புறப்படனி நினைக்கும் போது அவ வருவாளா? வருவாளா? வந்துருவாளா?
நீங்க கூப்பிட்டீங்கல்ல,
அவ வரலைன்னா நீங்க தான் வரணும், வர சொல்லணும். இன்னைக்கு ஃபுல்லா மாமா வேலை தாவணி போட்ட உள்ள தங்க நிற உள்ள உள்ள தை மாசம் அப்படி தை மாசம் பிறந்ததுங்க தானி உனக்கு கொண்டு வர தாய் மாமே, தாய் மாமே, அடியே தாய் மாமே, அடியே தாய் மாமா மகளே, அடி தளர்ச்சியான கொடியே, தாய் மாமா மகளே, அடி தளர்ச்சியான கொடியே. அதேதான். ஏன் அங்கிட்டலாம் திரும்பி ஆடக்கூடாதா? ஏன்னா அவர் தான் காசு கொடுக்கிறவர், அவர் தான் காசு கொடுக்கிறவர். கருமேக முடி இழகி கணக்கான இடையழகி, கருமேக முடி இழகி கணக்கான இடையழகி, கருவிழி பார்வை என்ன கவர்ந்திருக்க செய்யுதடி கட்டழகி, அடியே கட்டழகி, அடியே கட்டழகி கண்ணே நம்ம கணக்கு பண்ணுவோம் முன்னே, அடி கட்டழகி கண்ணே நாம கணக்கு பண்ணுவோம் முன்னே. அதேதான். அப்படி அதேதான். அடி ஆளுடைய அழகன் தாண்டி அடி அரும்பு வீச கரந்தாண்டி. ஆனா எல்லாருக்கும் எதை கொடுக்குறிய பாத்தீங்களா? உங்களுக்கு இது போனான்னு வயசு போனான்னு. அடி ஆடலை அழகன் தாண்டி அரும்பு வீச காரன் தாண்டி அடி குறும்பு ஏதும் செஞ்சு என்ன, அடி குறும்பு ஏதும் செஞ்சு என்ன, அடி கொண்டு போவே எங்க ஒரு தானானே தானானே ஏ தனானே, அடி தானானே தன்னே தன்னே தன்னானே ஒரு தனநானே தன்னே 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 தன்னே. அப்படி அப்படி ஆமோ. அடிக்கிறது சரி, ஆனா குச்சி உருகிறாம அடிக்கணும், குச்சி உருகிறப்படாது. அடி சீவி சிலுக்கெடுத்து சிங்கார பொட்டியிட்டு நல்லா தான் வந்தாங்க, சொத்தா குறைஞ்சு வருது. ஏற்கனவே தான் உங்க அக்காட்ட நான் சொத்தை கொடுத்துட்டு தானே இந்த நிலைமையில இருக்கிறேன். குற்றால மலையிலே குதிச்சு வந்த தமிழிலே பட்டாத பேரழகே நீயாடு, தென்றல் வந்தாடும் அருவியிலே நீராடு. காவியத்தின் கலைமகளே ஓவியத்தின் திருமகளே ஓவியத்தில் மருமகளே நீயாடு, சொந்த தமிழ் மருமகளே நீயாடு. குற்றால மலையிலே குதித்து வந்த தமிழிலே வட்டாத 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 பேரழகே நீயாடு, தென்றல் வந்தாடும் அருவியிலே. யாழ்ப்பாணம் சூப்பர். வேற கம்பெனி மாத்தியோ. மஞ்சி விரட்டா நெஞ்சுக்குள்ள நினைவு விரட்டுது, ஊர் மண்வாசம் தாய்ப்பாடா மனமணக்குது. மஞ்சி விரட்டா மஞ்சி விரட்டா நெஞ்சுக்குள்ள நினைவு விரட்டுது, ஊர் மண்வாசம் தாய்ப்பாடா மனமணக்குது. கஞ்சி கூட தூக்கும் போது போட்டு உடைக்கவும், கஞ்சி கூட தூக்கும் போது போட்டு உடைக்கவும், அந்த மூணாவது ஊஞ்சல் கட்டி அருந்து விழுந்ததோ. மஞ்சி விரட்டா மஞ்சி விரட்டா நெஞ்சுக்குள்ள நினைவு விரட்டுது, ஊர் மண்வாசம் தாய்ப்பாடா மனமணக்குது. போடு அப்படி. சந்தன பொட்டும வச்சுக்க, சாந்து பொட்டு தங்கம வச்சுக்க, சந்தன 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 பொட்டும வச்சுக்க, சாந்து பொட்டு தங்கம வச்சுக்க, குங்கும பொட்டும வச்சுக்க, வீராயி நம்ம கோயிலுக்கு போய் வருவோம் ராமாயி ராமாயி, கோயிலுக்கு போய் வருவோம் ராமாயி. அப்படி ஆமோ அப்படி வேணவா? கண்ணுக்குள்ளே புகுந்து கதைகள் சொன்ன பின்னே, கண்ணுக்குள்ளே புகுந்து கதைகள் சொன்ன பின்னே, எண்ணத்திலே நிறைந்து அதில் இடம் பிடித்த பின்னே, எந்த நன்னை தந்தை சம்மதித்த பின்னே, எந்த நன்னை தந்தை சம்மதித்த பின்னே, உந்தன் தன்மையை அறிந்து கொண்ட பின்னே, ஓ என்னை விட்டு ஓடி போக. ஒட்டுறா ஒட்டுறா.
அன்னம் போல நடை நடந்து வந்து என் அருகமத்து நாணத்தோடு குனிந்து, அன்னம் போல நடை நடந்து வந்து என் அருகமத்து நாணத்தோடு குனிந்து, கண்ணம் சிவக்கடி இருக்க மஞ்சள் கயிறு எடுத்துணர் கழுத்தில் முடிக்கும் என்பனால் தெரியும் போது ஓ என்னை விட்டு ஓடி போக முடியுமா? என் உள்ளம் காணும் அளவு என்ன தெரியுமா தெரியுமா? அப்படி ஆகா. ஜல் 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 என சலங்கை ஒளி ஜன ஜன ஜனவன சாலைகளில் செல் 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 என காளைகளே சேர்ந்திட வேணும் இரவுக்குள்ளே. ஜல் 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 என சலங்கை ஒளி ஜன ஜன ஜனவென சாலைகளில் செல் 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 என காளைகளே சேர்ந்திட வேணும் இரவுக்குள்ளே. போடியா போடியா. அடி மீன் விழி கொண்டவனே மின்விளக்கில் ஒளி போல.
பாத்தீங்களா, என்னால பாட முடியல. ஆனா இந்த 3 பேருக்கு இவன் இடம் கொடுத்து ஆடுறான் பாத்தியா. இவனுக்கு உனக்கு சம்பளம் எவ்வளவு? 6500. சரி குறைச்சி வாங்கிறாரு, 7000 ரூபாய் வாங்கி.
என்னம்மா என்னைய எக்கிற, என்னம்மா என்னைய எக்கிற, ஏட்டிக்கு போட்டி ஆடுற, என்னம்மா என்னைய எக்கிற, ஏட்டிக்கு போட்டி ஆடுற, ஏழு புரியாதது ஒழிக்காதே அடியே, என்ன முறை நீயும் பார்க்காதே அடியே, என்ன முறை நீயும் பார்க்காத பார்க்காத பார்க்காத. பார்த்தா பதுங்குற, பக்கம் வந்தா ஒதுங்குற, கேட்டா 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 கீழே பாக்குறேன், என் பொண்ணம்மா கிட்ட வந்தா கிசம்பு செய்யுறேன். கேட்டா கீழே பாக்குறேன், என் பொண்ணம்மா கிட்ட வந்தா கிசம்பு செய்யுறேன்.
விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, ஏ அக்கா மக வந்து நின்னா முன்னாடி. எப்பவுமே காதல் ஒரு கண்ணாடி, அத உடைச்சிடாம பாக்குறவன் கில்லாடி. ஏ அக்கா பொண்ணு அஞ்சல நான் வச்சேன் பாரு நெஞ்சில, நாங்க ரெண்டு பேரும் பிஞ்சில, நாங்க எங்கேயும் போய் கொஞ்சல. விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, ஏ அக்கா மக வந்து நின்னா முன்னாடி. எப்பவுமே காதல் ஒரு கண்ணாடி, அத உடைச்சிடாம பாக்குறவன் கில்லாடி. ஏ அக்கா பொண்ணு அஞ்சல நான் வச்சேன் பாரு நெஞ்சில, ஏ அக்கா பொண்ணு அஞ்சல நான் வச்சேன் பாரு நெஞ்சில, நாங்க ரெண்டு பேரும் பிஞ்சில, நாங்க எங்கேயும் போய் கொஞ்சல. டாவு டாவு டாவுடா டாவு லாட்டி டையுடா, டாவு டாவு டாவுடா டாவு லாட்டி டையுடா. விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, ஏ அக்கா மக வந்து நின்னா முன்னாடி. லவ் லெட்டரு எழுத ஆசைப்பட்டேன், இன்னும் எழுதல, அத உன்னிடம் கொடுக்க ஆசைப்பட்டேன், கொடுக்க முடியல. காணா கத்துக்க வந்தேனா உங்க வீட்டுல, பெட்ரோல் இல்லாத காராட்டம் நின்ன ரோட்டுல. ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசன ஆசையில், ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசன ஆசையில். ஆஹா தினம் ஆராதனை, ஆஹா அதில் சுகவேதனை, ஆஹா தினம் ஆராதனை, ஆஹா அதில் சுகவேதனை. ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசன ஆசையில், ஆஹா தினம் ஆராதனை, ஆஹா அதில் சுகவேதனை, ஆஹா தினம் ஆராதனை, ஆஹா அதில் சுகவேதனை. யமுனா நதி கரையோரத்தில் கண்ணா உந்தன் பூங்காவனம்.
யமுனா நதி கரையோரத்தில் கண்ணா உந்தன் பூங்காவனம், பூக்கள் ரெண்டு வீசும் மனம், காற்றில் உந்தன் காதல் ஜோரம். ராத்திரி நேரத்து பூஜையில், ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசன ஆசையில் தினம் ஆராதனை, அதில் சுகவேதனை, தினம் ஆராதனை, அதில் சுகவேதனை. தேகம் எங்கும் தேனூறுது, காமனதில் பாலூறுது. தேகம் எங்கும் தேனூறுது, காமனதில் பாலூறுது. பூக்கள் ரெண்டு வீசும் மனம், காற்றில் வந்தன் காதல் தூரம். ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசன ஆசையில், அப்படி ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசன ஆசையில் தினம் ஆராதனை, அதில் சுகவேதனை, தினம் ஆராதனை, அதில் சுகவேதனை. அப்படி தேக்கு மரமாட்டம் தெளிவாக இருந்த என்ன, முருங்க மரமாட்டம் முறிச்சு போட்டு போனவளே. அப்படி பார்க்க மரமாட்டம் வசந்துதான் நின்ன என்ன, நாணல் புல்லாட்டம் நாளாக வளர்ச்சவளே. எவு சிறப்பாட்டாக்கி உனக்காக பாடுறேன், பூஞ்செரிப்ப பார்க்கத்தாண்டி உயிரோடு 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 வாழுறேன். எள்ளு போகு பல்லழகி, இழந்த பல நிறத்தழகி, கல்லு பான சிரிப்பழகி, கண்ணாடி முகத்தழகி. எள்ளு பூவு பல்லழகி, இழந்த பல நிறத்தழகி, கல்லு பான சிரிப்பழகி, கண்ணாடி முகத்தழகி. செண்டி பூவு சிரிப்பழகி, செண்பகப்பூ கண்ணழகி, மயில் முடியழகி வாசமுள்ள சொல்லழகி, எத்தனையோ சொல்வேன் புள்ள தமிழிலேயே வார்த்தை இல்ல, எத்தனையோ சொல்வேன் புள்ள தமிழிலேயே வார்த்தை இல்ல. பத்து குட்டி கவிஞன் நானே கண்டுக்காத கஸ்தூரி மானே, பத்து குட்டி கவிஞன் நானே கண்டுக்கிறாத கஸ்தூரி மானே. பூங்குயில பூமையில பாட்ட கொஞ்சம் கேளு, ஆசையில நான் படிச்சேன் நீயும் நின்னு பாரு. பொட்டு வச்ச வட்டனலா போனதென்ன வீதி உலா, படபடக்கு கோயில் புறாயே பரம்பரைக்க ஏத்தவளா. பொட்டு வச்ச வட்டனலா போனதென்ன வீதி உலா, படபடக்கு கோயில் புறாயே பரம்பரைக்க ஏத்தவளா. நீ இருக்க வேணும் புள்ள நெஞ்சு புலி ஓரத்துல, எந்த தேதி நீ வருவ இடம் முடிக்க காத்திருப்பேன். பட்டு சேலனியும் கட்டி மணவரைக்கு வாடி புள்ள, பட்டு சேலனியும் கட்டி மணவரைக்கு வாடி புள்ள. ஏ மாமேக்கார சம்மதிக்க மஞ்ச கொடி நான் தருவேன், மாமேக்கார சம்மதிக்க மஞ்ச கொடி நான் தருவேன். ஊச்சி தட்டா பிடிக்கும் போது உருண்டு விழுந்தவன், நம்ம ஓட்டாஞ்சில்லு ஆடும் போது தடுக்கி விழுந்தவன். ஊச்சி தட்டா பிடிக்கும் போது உருண்டு விழுந்தவன், நம்ம ஓட்டாஞ்சில்லு ஆடும் போது தடுக்கி விழுந்தவன். கூட்டமாக சேர்ந்து நாம மீன் பிடிச்சது, கூட்டமாக சேர்ந்து நாம மீன் பிடிச்சது. கையில கெளுத்து மீன் குத்துனுச்சுன்னு கதறி அழுததும், உன்னை பிரிஞ்சு என்னால் வாழ முடியுமா? ஏ உசுர உன்னை நானும் மறக்க முடியுமா? உன்னை பிரிஞ்சு என்னால் வாழ முடியுமா? என் உசுர உன்னை நானும் மறக்க முடியுமா? ஆமோய். பள்ளிக்கூடம் போய் பாதியில தான் கட்டடிச்சு வருவோம், இடையில் நெல்லிக்க மாங்க கொய்ய கையின்னு பறிச்சுமே தெரிவோம். பள்ளிக்கூடம் போய் பாதியில தான் கட்டடிச்சு வருவோம், இடையில் நெல்லிக்க மாங்க கொய்ய கையின்னு பறிச்சுமே தெரிவோம். நவா பழம் பறிக்க போய் கையை முறிஞ்சதோ, நவ்வா பழம் பறிக்க போய் கையை முறிஞ்சதோ, பள்ளியில் வெந்த கத்திரி வழுக்குனதா பொய் சொன்னதோ. இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலை, இதயத்தில் விழுந்தது திருமண மாலை. உறவுக்கும் உரிமைக்கும் பிறந்தது நேரம், உலகம் நமக்கினி ஆனந்த கோலம். இருவர் என்பது இல்லை இனி நாம் ஒருவர் என்பதே உண்மை. இருவர் என்பது இல்லை இனி நாம் ஒருவர் என்பதே உண்மை. இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலை, இதயத்தில் விழுந்தது திருமண மாலை. உறவுக்கும் உரிமைக்கும் பிறந்தது நேரம், உலகம் நமக்கினி ஆனந்த கோலம். இருவர் என்பது இல்லை இனி நாம் ஒருவர் என்பதே உண்மை. இருவர் என்பது இல்லை இனி நாம் ஒருவர் என்பதே உண்மை. பாதி கண்களை மூடி திறந்து பார்ப்பதில் இன்பம், பாதி தூக்கத்தில் கூந்தலை தடவி ரசிப்பதில் இன்பம். பாதி கண்களை மூடி திறந்து பார்ப்பதில் இன்பம், பாதி தூக்கத்தில் கூந்தலை தடவி ரசிப்பதில் இன்பம். பாதி பாதியாய் இருவரும் மாறி பழகு வித்தைய பள்ளியில் இன்பம். வாழை என்பது துன்பம் இனிமேல் வாழை ஒன்றுதான் இன்பம். வாழை என்பது துன்பம் இனிமேல் வாழை ஒன்றுதான் இன்பம். எங்க குலசாமி கோயிலுக்கு நாங்க கூட்டாக ஒண்ணு சேர்ந்து அங்க அழகான மாலை வாங்கி நாங்க ஆட்டம் போட்டு பாடிடுவோம். நாங்க ஆட்டம் போட்டு பாடிடுவோம். நாங்க ஆட்டம் போட்டு பாடிடுவோம். கைதட்ட கைதட்ட மறந்து ரசித்துக் கொண்டிருக்கின்ற அத்தனை அன்பு ரசிகர்களுக்கு எங்களுடைய கலைக்குழுவின் சார்பில் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டு.